அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணையில் வந்து பயங்கரமாக ஃபயராக போயிட்டுருக்கு, அதிரடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோழன் வந்து அவர் சொன்ன மாதிரி நேற்றுலேருந்து அரை மட்டும் தாங்க வாங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வளைச்சு வளைச்சு எல்லாருமே அடிக்கிறாங்க. நிலா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாப்பிள்ளை ஹீரோ இருக்கார் இல்லையா, அவர் அடின்னு அடிச்சிட்டாங்க. கன்னத்தில் நல்லா சப்பு சப்புன்னு இறுக்கி விட்டாங்க. நிலாவோட அண்ணன் வந்து சோழனை நல்லா அடிச்சிட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சோழன் வீட்டில் எல்லாருமே வந்து ஓடி போயிடுச்சு பொண்ணு, ஓடி போயிடுச்சு ஓடி போயிடுச்சு அப்படின்னே பேசிகிட்டு இருக்காங்க. பல்லவனுக்கு வந்து பாவம் கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி பாண்டியனை வந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணிகிட்டு இருக்கு இல்லையா, அந்த பொண்ணு வந்து கேட்குது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த வீட்டில் வந்து அவமானப்படுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலா வந்து ஹாஸ்பிட்டல் வராங்க. ஹாஸ்பிட்டலில் வந்தோடனே அவங்க அம்மா வந்து அலோவ் பண்ண மாட்றாங்க. போடி கிளம்புடி, உன்னால தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இப்போ ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு நம்மளோட அய்யனார் துணை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். என்ன மக்களே சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?